Hi students, welcome to Chennai Academy. Group 2 interview போஸ்ட்க்கு result வந்தது. அதுக்கு தனியாக ஒரு PDF கொடுத்து வெளிப்படையா காமிச்சிட்டாங்க. ஓகேங்களா, நீ செலக்ட் ஆயிருக்க, நீ செலக்ட் ஆகிறப்பான்னு சொல்லிட்டு நிரூபிக்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. 483 பேருக்கு சொல்லிட்டோம். ஓகேங்களா, அதுக்கு வீடியோ போட்டிருந்தோம், ஆல்ரெடி பார்த்தீங்க, PDF பார்த்துருப்பீங்க. செலக்ட் ஆனவங்க ஆல் the best. Okay, இப்போ நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கும் செலக்ட் ஆகிறதுக்கு பாக்குறதுக்காக ஒரு லிங்க் வச்சிருந்தாங்க. ஓகேங்களா, அந்த லிங்க் வந்து ஃபர்ஸ்ட் ஓப்பன் ஆகல, அதுக்கப்புறம் ஓப்பன் ஆனது. ஓகேங்களா, இப்போ ரிசல்ட் வந்து ஒரு சில நிமிடங்களுக்கு அப்புறம் அந்த லிங்க்ல கிளிக் பண்றோம், நம்மளுடைய நம்பரை என்ட்ரி பண்றோம். ஓகேங்களா, டேட்டா பத்தெல்லாம் கொடுக்குறோம். அதை குரூப் 4ல எப்பவும் பாருங்க அதே மாதிரி வச்சிருந்தாங்க. அதை கொடுக்குறோம், ஓப்பன் ஆகாம இருந்தது, டிஸ்கிளைமர் வந்தது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா வெப்சைட் ஓப்பன் ஆனது. ஓகேங்களா, ஓப்பன் ஆகும்போது ரெண்டு விதமான ஆன்சர் வந்தது. ஓகேங்களா, இதுதான் வந்து ஒரு குழப்பம். ஓகே, இங்கதான் ட்விஸ்ட். என்ன ட்விஸ்ட்னா, வெளிப்படையா இன்டர்வியூ செலக்ட் ஆனவங்களோட ரிஜிஸ்டர் நம்பர் காமிச்சிட்டாங்க. ஓகேங்களா, மறைமுகமா யாரெல்லாம் நான் இன்டர்வியூல எலிஜிபிள், எலிஜிபிள்னா வேலை கிடைக்கும் நான் சொல்ல வரல, சரிங்களா? அவங்களுக்கு எப்படி குரூப் 4ல சிவின்னு ஒரு லிஸ்ட் விட்டாங்களா, அதே மாதிரி ஒரு வெளிப்படையான சிவி லிஸ்டுக்கு தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமா ரிசல்ட் வந்து ஸ்பிளிட் பண்ணிருக்காங்க. ஓகேங்களா, இதை வந்து அதை புரிஞ்சுக்கொண்ட கஷ்டமா தான் இருக்குது. நீங்க என்ன பண்ணுங்கன்னா, லிங்க் நான் அது கீழே வந்து ஒரு லிங்க் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல வந்து ஒரு லிங்க் கொடுக்குறேன். ஓகேங்களா, அதுல வந்து கிளிக் பண்ணிக்கோங்க, டேரக்டா அந்த பேஜுக்கு போகுது. அதுல போயிட்டு உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர், உங்களுடைய டேட்டா பத்தி கேப்சா இருக்கும், அந்த கேப்சா கொடுத்துக்கோங்க. நீங்க கொடுத்தீங்கன்னா உங்க ரிசல்ட் நம்பர் இப்படி ஒரு இமேஜ் ஓப்பன் ஆகும். சரிங்களா, அதான் செலக்ட் ஆகாதவங்களுக்கு, நான் இன்டர்வியூல எனக்கு வராதவங்களுக்கு இப்படி வரும். சரிங்களா, not reached சொல்றேன். ஏன்னா இதுல என்ன தெளிவா மேல மென்ஷன் பண்ணிருந்தாங்கன்னா, இது ஸ்கிரீன்ஷாட் தான் ஆக்சுவலா. இது என்ன தெளிவா மேல மென்ஷன் பண்ணிருந்தாங்க அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, மேல கரெக்டா வந்து அந்த வார்த்தை நான் இன்டர்வியூ மட்டும் தான் சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா, அப்ப நான் இன்டர்வியூல செலக்ட் ஆகாதவங்களுக்கு not reached the zone of the consideration of the on screen certificate verification அப்படி. அப்ப not reached அப்படின்னா யார் நம்பருக்கெல்லாம் இந்த வார்த்தை இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இந்த இது செலக்ட் ஆகல, அதாவது நான் இன்டர்வியூல கூட செலக்ட் ஆகல. ஓகேங்களா, அதுதான். ஓகே, அப்போ வேற எப்படி சார் வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த இமேஜ் காமிக்கிறேன். ஓகே, இது பிறகு இது அடுத்த இமேஜ். இதுதான் சொன்ன பாருங்க, தெளிவா போடுறோம். Post include combined civil service non interview post group 2A services. இந்த டேட்ல எக்ஸாம் நடந்திருக்கு. Result for on screen certificate verification page 1. இதுல அந்த உங்க ரெஜிஸ்டர் நம்பர் இதுல பாருங்க, not reached இல்லாம reached the zone of consideration for on screen certificate verification. அப்போ இவங்கெல்லாம் கம்பல்சரி நான் இன்டர்வியூ போஸ்டுக்கு எலிஜிபிள். ஓகே, எலிஜிபிள் மீன்ஸ் நான் சொல்லிட்டேன், எலிஜிபிள் மீன்ஸ் குரூப் 4ல எப்படி சிவி லிஸ்ட் வெளியிட்டாங்களா 1:2 ரேஷியோல, அதே மாதிரி நீங்க அந்த ஒரு ஜோனுக்கு எலிஜிபிள், அவ்வளவுதான். ஓகேங்களா, அதுக்கு நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ரீச்னு வந்துட்டாங்கன்னா மேக்ஸிமம் எப்படி குரூப் 4ல சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போனவங்களுக்கு ஒரு 90% வேலை வாய்ப்பு கிடைச்சதா, அதே மாதிரி இங்க யாருக்கெல்லாம் ரீச்சு அப்படி வந்திருந்தீங்கன்னா ஓகேங்களா, உங்களுக்கு எல்லாம் வெரி ஆல் the best தான். ஏன் அப்படின்னா கண்டிப்பா 90% வந்து உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு நான் இன்டர்வியூ போஸ்ட் செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சரி சார், நான் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கேன் அது தெரியாது. ஓகே, அது வந்து உங்க ப்ராசஸ் தான் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வெளியிடுறாங்க. ஏன்னா குரூப் 2 ஓட இன்டர்வியூ ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வெளியிடுறாங்க. இது என்ன ஒரு இது இருக்குன்னா, அங்க மீதி ஒரு 200 பேர் இருக்கான். எங்க இன்டர்வியூ போஸ்ட்ல செலக்ட் ஆகி அது வந்து மீதி இருப்பான் பாருங்க, அதாவது 171 பேர் தான் பார்த்தா லிஸ்ட்ல இருக்கான். மீதி இருக்க நபர் தான் திருப்பி நான் இன்டர்வியூ வருவான். அவன் டாப்ல இருப்பாங்க. ஓகேங்களா, அவங்களாம் டாப்ல இருப்பாங்க, டாப் ரேங்க்ல இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது, இவங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனா 90% வாய்ப்பு, அவங்களுக்கு 10% வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா, இதுதான் இந்த ரிசல்ட்ல வந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸா புரிஞ்சு கொள்ள முடியாம அப்படியே கன்ஃபியூஸா என்ன சார் எனக்கு ரீச் ரீச் அவங்க not ரீச்னு வருது, என்ன அர்த்தம் புரியாம. இதுவும் வந்து tnpsc ஒரு ப்ராப்பரா விளக்கம் கொடுத்துக்கலாம். இதுல பாதி பேர் tnpsc phone போட்டே கேட்டிருக்காங்களாமா. ஓகேதா, ஃபோன் போட்டு கேட்கும்போது அவங்க வெப்சைட் அது இதுன்னு சொல்லிட்டு என்னென்னமோ கன்ஃபியூஸ் பண்ணிடுறாங்க. அதனால இதெல்லாம் வேணாம், பிலீவ் பண்ணிக்க வேணாம், இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணி. ஏன்னா இது இதே மாதிரி நிறைய எக்ஸாம்ஸ்க்கு இதே மாதிரி தான் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, மற்ற சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு. அதனால நம்ம ஒரு இது எடுத்துக்காட்ட சொல்றோம். தெரியாத ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. இன்டர்வியூக்கான வீடியோ நாளை காலையில் லான்ச் ஆகும். ஓகேங்களா, thank you.